எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. புடலங்காய் வச்சு நம்ம யூஸ்வலாக பொரியல் இல்லைன்னா கூட்டு செய்வோம். இன்னைக்கு நம்ம புடலங்காய் வச்சு தயிர் சேர்த்து ஒரு அருமையான pachadi செய்யலாம் வாங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. தயிரெல்லாம் ஊற்றி செய்யறதுனால பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த புடலங்காய் தயிர் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த pachadi செய்ய நான் சின்னதாக இருக்கிற மூணு புடலங்காய் எடுத்திருக்கேன். புடலங்காயை நறுக்கி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக பொடியை நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த புடலங்காயை வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சதும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டு நறுக்கி வச்ச புடலங்காயை சேர்த்துடலாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. புடலங்காய் வெந்திருக்கும். தண்ணியை வடிச்சிட்டு காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் கால் கப் தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாலே போதும். அடுத்து ஒரு பெரிய பவுலில் ஒரு கப் தயிர் எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு விஸ்கு வச்சு நல்லா ஸ்மூத்தாக பீட் பண்ணிக்கோங்க. தயிர் ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். அரைச்ச தேங்காய் விழுத தயிர் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டதும் வேக வச்ச புடலங்காயை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நான் புடலங்காய் வேக வைக்கும் போதும் தேங்காய் அரைக்கும் போதும் கொஞ்சம் உப்பு சேர்த்ததால் தயிருக்கு உப்பு சேர்க்கலை. எனக்கு உப்பு சரியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சம் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்து இதெல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு உடச்ச சிவப்பு மிளகாய் சேர்த்து ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து பொரிச்சிட்டு தயிர் பச்சடியில் சேர்த்துருங்க. சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்டியான pudalangai thayir pachadi ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த வாட்டி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக புடலங்காய் வாங்கும் போது கூட்டு பொரியல்னு செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரைஸ்க்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆந்திராவில் நல்ல ஒரு பாப்புலரான ஒரு டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.